குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்தி சுருக்கம்.
5 வருஷமா என்ன செஞ்சீங்க? எய்ம்ஸை எப்போ கட்டி முடிப்பீங்க? மதுரை தோப்பூரில் 221 ஏக்கரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு மத்திய அரசு 2018 டிசம்பரில் ஒப்புதல் அளித்தது. 2019 ஜனவரியில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். முதல் கட்டமாக மருத்துவமனை, அவசர சிகிச்சை பிரிவு, விடுதி உள்ளிட்டவை 18 மாதங்களில் கட்டி முடிக்கப்படும். மொத்த கட்டுமானமும் 33 மாதங்களில் முடிக்கப்படும் என எய்ம்ஸ் நிர்வாகம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் குறிப்பிட்ட காலத்துக்குள் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்க உத்தரவிடக் கோரி பாஸ்கர் என்பவர் மதுரை ஹைகோர்ட் கிளையில் பொதுநலன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போது கட்டி முடிக்கப்படும் என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மதுரையில் எய்ம்ஸ் அமையும் என அறிவிப்பு வெளியாகி 5 ஆண்டுகளாகிவிட்டது. கடந்த 5 ஆண்டுகளாக என்ன செய்தீர்கள், எப்போது கட்டி முடிப்பீர்கள் என சரமாரியாக கேள்வி எழுப்பியது. கொரோனா பொது முடக்கம் காரணமாக கட்டுமான பணிகள் துவங்குவதில் தாமதமானது. தற்போது எய்ம்ஸ் கட்டுமான பணிகளுக்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் 2026ஆம் ஆண்டுக்குள் முடிந்துவிடும் என்று மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கொரோனா பொது முடக்கம் 2022ஆம் ஆண்டிலேயே முடிவுக்கு வந்துவிட்டது. அதனை காரணம் காட்டாதீர்கள் என ஹைகோர்ட் கிளை கண்டித்ததுடன் மதுரையில் எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் எப்போது நிறைவடையும் என்பது குறித்து மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தது.
அமெரிக்காவில் ஸ்டாலின், தமிழர்கள் உற்சாக வரவேற்பு. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலினுக்கு சான் பிரான்சிஸ்கோவில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. அமெரிக்க வாழ் தமிழர்கள், மாணவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தமிழ் வெல்லும், தமிழ் வாழ்க என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் பாட்டு பாடி ஆட்டமாடி ஸ்டாலினை வரவேற்றனர்.
எல்லாருக்குமான ஆட்சி, அமைச்சர் நேரு பெருமிதம். சேலம் கிழக்கு மாவட்டம் திமுக உறுப்பினர்கள் கூட்டம் வாழப்பாடியில் நடைபெற்றது. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru பங்கேற்றார். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டதற்கு மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசு தமிழகத்துக்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுவதாக கண்டனமும் தெரிவிக்கப்பட்டது.
ஆட்சி உங்களுடைய ஆட்சி, அதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுக்கு ஒரு 3 மாதம் 2 மாதம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கூட அனைவருடைய கோரிக்கையுமே நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு ஒரு காலம் வரும். ஏன்னா இப்போதே 3 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இனி இருப்பது கரெக்டாக 1.5 16 18 மாதம் தான் இருக்கிறது. அந்த 18 மாதத்திற்குள்ளாக கழகத்திலே பொதுமக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். நமக்காக உழைத்தவர்களுக்கு நேர்மையான முறையில் நான் அதிகமாக திமுக என்ற காரணத்தால் அதிகமாக அல்ல, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கிற சலுகை நம்முடைய மக்களுக்கு கிடைக்கிற வகையில நிச்சயமாக செயல்படுவோம் சொன்னாங்க. இந்த மகளிர் உரிமை தொகை அது யாருக்கு தகுதி இருக்கிறதோ அவருக்கு கொடுக்குறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். 1,16,00,000 பேர் கொடுத்துருக்குறாங்க. முதியோர் உதவி தொகை 32 லட்சம் பேர் கொடுக்குறாங்க. அது இல்லாம அந்த 1000 ரூபாய் பணம் கொடுக்கறது ஒரு 18 லட்சம் பேர் கொடுக்குறாங்க. மிச்சம் இருக்கிறவங்களுக்கு தகுதி இருந்தா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
பிஎட் வினாத்தாள் கசிவு, பல்கலை பதிவாளர் நீக்கம். தமிழக ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் நடத்தும் பிஎட் மாணவர்களுக்கான செமஸ்டர் தேர்வுகள் கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி துவங்கியது. இன்று பிஎட் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான 4வது semester creating and inclusive school என்ற பாடத்தேர்வு நடைபெற இருந்தது. இந்த தேர்வுக்கான வினாத்தாள் நேற்றே கசிந்ததாக புகார்கள் எழுந்தன. இந்த விவகாரம் உயர்கல்வித்துறை கவனத்திற்கு சென்றது. இதனால் கசிந்த வினாத்தாள் திரும்ப பெறப்பட்டதுடன் மாற்று வினாத்தாள் மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. இதுபற்றி விளக்கமளித்துள்ள உயர்கல்வித்துறை, காலை 9:15 மணிக்குள் புதிய வினாத்தாள் தேர்வு மையங்களுக்கு இணையதளம் வாயிலாக அனுப்பி வைக்கப்பட்டது. பழைய வினாத்தாளை பயன்படுத்த வேண்டாம் என்று தேர்வு மையங்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன் நீக்கப்பட்டார். புதிய பதிவாளராக ராஜசேகரன் நியமிக்கப்பட்டுள்ளார். அக்கா வீட்டு வாசலில் மர்மமாக இறந்து கிடந்த அதிமுக நிர்வாகி. சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த பாப்பநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் ரவி, வயது 49. அதிமுகவில் கிளை செயலாளராக இருந்தார். ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வந்தார். ரவி இரவு நேரத்தில் வாக்கிங் போவது வழக்கம். நேற்று இரவும் அதுபோல வீட்டிலிருந்து சென்றார். வெகு நேரமாகியும் திரும்பவில்லை. அவர் வந்து விடுவார் என நினைத்து கதவை தாழிடாமல் குடும்பத்தினர் தூங்கிவிட்டனர். காலையில் எழுந்து ரவியின் அறையில் பார்த்தபோது அவர் இல்லை. இரவு வாக்கிங் போனவர் திரும்பி வராதது அப்போதுதான் தெரிந்தது. அவரை தேடிய போது பக்கத்து தெருவில் உள்ள ரவியின் அக்கா ராதேஸ்வரி வீட்டு வாசலில் அவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது தலையிலும் முதுகிலும் சிறிய காயங்கள் இருந்தன. சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்த ஏத்தாப்பூர் போலீசார் அதிமுக நிர்வாகி ரவி தவறி விழுந்து இறந்தாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர்.
மதுரை எம்எல்ஏ வீடு முன் திமுக நிர்வாகி தீக்குளிப்பு. மதுரை மாநகர மாவட்ட திமுக அமைப்பாளர் தளபதி மதுரை வடக்கு தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருக்கிறார். மாநகரியைச் சேர்ந்தவர் கணேசன் தளபதியின் தீவிர விசுவாசி. கடந்த தேர்தலில் மேலூர் தொகுதியில் சீட் பெற்றுத் தரும்படி மாவட்ட செயலாளர் தளபதியிடம் கேட்டார். சீட் கிடைக்காத போதும் தளபதி வெற்றிக்காக உழைத்தார். நேற்று தளபதி எம்எல்ஏ அலுவலகத்தில் திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் மானகிரி கணேசன் வணிகர்களிடம் வசூல் செய்வதாக திமுகவினரே புகார் கூறினர். காரசார விவாதம் நடைபெற்றுள்ளது. கணேசனுக்கு ஆதரவாக தளபதி எம்எல்ஏ பேசவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வருத்தமடைந்த மானகிரி கணேசன் இன்று காலை 7:30 மணி அளவில் திருப்பரங்குன்ற மூலக்கரை பகுதியில் உள்ள தளபதி வீட்டுக்கு சென்றார். உள்ளே சென்று தளபதியிடம் நேற்றைய சம்பவம் குறித்து பேசியிருக்கிறார். அதன் பிறகு வெளியே வந்த கணேசன் பிளாஸ்டிக் கேனில் வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து உடலில் ஊற்றிக்கொண்டு தீ வைத்துக் கொண்டார். அங்கிருந்தவர்கள் தீயை அணைத்து அவரை காப்பாற்றி திருப்பரங்குன்றம் மருத்துவமனையில் சேர்த்தனர். மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். திருப்பரங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். கை, கால்கள் மற்றும் இடுப்பு பகுதிகளில் ஏற்பட்ட தீக்காயங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படும் நிலையில் இந்த விவகாரம் திமுகவினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்கூட்டர்களை மட்டும் திருடும் பலே திருடன் சிக்கினான். சென்னை தாம்பரம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து ஸ்கூட்டர் வாகனங்கள் திருடு போவதாக புகார்கள் வந்தன. சிட்லப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் பரணிதரன் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது சுமார் 60 வயது மதிக்கத்தக்க நபர் கைவரிசை காட்டியது தெரிந்தது. திருடிய ஸ்கூட்டர்களை கூடுவாஞ்சேரி மற்றும் ஊரப்பாக்கம் பகுதிக்கு கொண்டு செல்வதும் தெரிந்தது. அதே சமயம் தாம்பரம் பகுதியில் வாகன கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த போலீசார் அந்த வழியாக ஸ்கூட்டியில் வந்த நபரை பிடித்து விசாரித்தனர். சிசிடிவியில் பார்த்த முதியவர் போல் இருப்பதால் அவரை போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். விசாரணையில் அவர் தேனாம்பேட்டையை சேர்ந்த ஹரிகரன் என்பதும் கடந்த 2.5 மாதங்களில் தாம்பரம் மற்றும் சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் ஸ்கூட்டர் திருட்டில் ஈடுபட்டதும் தெரிந்தது. கியர் பைக் ஓட்ட தெரியாத ஹரிகரன் ஸ்கூட்டர்களை மட்டும் குறிவைத்து திருடியுள்ளார். அதுவும் மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் பார்க்கிங்கில் நிறுத்தாமல் பொது இடங்களில் நிறுத்தப்படும் ஸ்கூட்டர்களை மட்டும் குறிவைத்து திருடியதும் தெரிந்தது. திருடிய ஸ்கூட்டர்களை திருவண்ணாமலை, வந்தவாசி ஆகிய இடத்திற்கு கொண்டு சென்று வாகன எண்ணை மாற்றி குறைந்த விலைக்கு ஏமாற்றி விற்பனை செய்துள்ளார். இதையடுத்து ஹரிகரன் விற்பனை செய்த 9 ஸ்கூட்டர்களையும் அவர் வசித்து வந்த ஊரப்பாக்கம் வாடகை வீட்டிலிருந்து 5 ஸ்கூட்டர்கள் என மொத்தம் 14 ஸ்கூட்டர்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் ஹரிகரன் கடந்த 10 வருடத்திற்கு மேலாக சுமார் 50க்கும் மேற்பட்ட ஸ்கூட்டர்களை திருடி சிறைக்கு சென்று வந்ததும் தெரிய வந்துள்ளது.
பிள்ளையார்பட்டி கோயிலில் விநாயகர் சதுர்த்தி விழா கொடியேற்றம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் கோயில் உள்ளது. இங்கு விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. முன்னதாக கொடிமரத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. சண்டிகேஸ்வரர் சன்னதியிலிருந்து எடுத்து வரப்பட்ட கொடி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஏற்றப்பட்டது. செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வரை 10 நாட்கள் விழா நடக்கிறது. தினமும் காலை மாலை என இருவேளையும் உற்சவ விநாயகர் திருவீதி உலா நடக்கிறது. விழாவின் 6ஆம் நாள் மாலை கஜமுக சூரசம்ஹாரமும், 9ஆம் நாள் விழாவில் தேரோட்டமும், 10 மற்றும் விநாயகர் சதுர்த்தி அன்று தீர்த்தவாரி உற்சவமும் முக்கூரணி மோதகம் படையலும் நடக்க உள்ளது. கொடியேற்றத்தை முன்னிட்டு திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.